Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர், கோமதி ரொட்டாவேட்டர், சட்டி கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹிந்திரா டிராக்டர், கோமதி ரொட்டாவேட்டர், சட்டி கலப்பை மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் four seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி இல்லை உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க, நார்மல் பிரேக் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா சட்டி கலப்பை கொடுத்துறாங்க மற்றும் கோமதியுடைய முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டரை வந்து கொடுத்துறாங்க. ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை மற்றும் ஒரு அஞ்சு கொத்து கலப்பை, இது எல்லாமே செட்டாக வந்து கொடுத்துறாங்க. செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கங்க. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.